Thirumoolar Thirumanthiram. அறிவு அழிவற்றது. அறிவுக்கு அழிவில்லை, ஆக்கமும் இல்லை. அறிவுக்கு அறிவல்லது ஆதாரம் இல்லை. அறிவே அறிவை அறிகின்ற தென்றிற்று அறைகின்றன மறை ஈறுகள் தாமே. அறிவு என்பது அழிவற்ற தன்மை உடையது. அறிவே தெய்வம். அறிவுக்கு தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை. அறிவுக்கு ஆதாரமாக விளங்குவது அறிவுதான். அறிவுடையார் எல்லாம் உடையார். அறிவினால்தான் அறிவை அறிந்து கொள்ள முடியும். அறிவை அறிந்து கொள்ள மனிதன் முயல வேண்டும். அறிவுத்தன்மையினால் வேதங்களும் விஞ்ஞானமும் வளர்கின்றன. அறிவை வளர்ப்பவன் நாட்டின் வளத்தை பெருக்குகின்றான், பல அற்புதங்களை படைக்கின்றான். அறிவினால் வளர்ந்தவைதான் இன்றைய விஞ்ஞான உலகின் அற்புத படைப்புகள். அதே அறிவினால் உலகை அழிக்கும் அணு ஆயுதங்களும் உருவாகின்றன. மனிதன் மனிதகுல மேம்பாட்டிற்கும் வளர்ச்சிக்கும் தன் அறிவை பயன்படுத்த வேண்டும். அறிவாற்றலின் சக்தி இறைவனின் சக்திக்கு ஈடானது. தொட்டனைத்தும் ஊறும் மணற்கேணி போல கட்டனைத்தும் ஊறும் அறிவு என்று ஔவைப்பாட்டி கூறியுள்ளார். அறிவை அழிவு வேலைக்கு பயன்படுத்தும் மனிதனை அறிவே அழித்துவிடும். பத்மாசுரன் தன் தலையில் தன் கையை வைத்தே அழிந்த கதை எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அழிவற்ற அறிவை வளர்த்து கொள்ளும் மனிதன் அறிவை நாடும் வீடும் நலம் பெற பயன்படுத்த வேண்டும். திருமூலர் மந்திரத்தை தொடர்ந்து அடுத்த பகுதியில் சொல்வேன். நன்றி, வணக்கம்.